வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சென்னை மற்றும் பெங்களூரில் இருந்து வெளியேறும் சீன பொறியியலாளர்கள். India தேடும் முக்கிய தீவிரவாதி பாகிஸ்தானில் இருந்து ஆப்கானுக்கு பாய்ந்தாரா? இந்திய LR-LACM ஏவுகணையை பார்த்து மிரளும் Turkey. தொடர்வது விரிவான செய்திகள். சமீபத்தில் உலகின் மிகப்பெரிய மின்னணு தயாரிப்பு ஒப்பந்த உற்பத்தி நிறுவனமான ஃபாக்ஸ்கான் சென்னை மற்றும் பெங்களூருவில் உள்ள அதன் ஆப்பிள் ஐபோன் உற்பத்தி பிரிவுகளில் இருந்து நூற்றுக்கணக்கான சீன பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களை திரும்ப பெற்றது. இந்த நிபுணர்களின் வெளியேற்றம் ஃபாக்ஸ்கானின் இந்திய உற்பத்தி பிரிவுகளுக்கு குறிப்பிடத்தக்க செயல்பாட்டு சவால்களை ஏற்படுத்தியது. இதில் உள்ள ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நிறுவனம் அதன் உற்பத்தியை அதிகரித்து அமெரிக்கா உள்ளிட்ட முக்கிய சந்தைகளுக்கு India வில் தயாரிக்கப்பட்ட ஐபோன்களின் ஏற்றுமதியை அதிகரிக்க திட்டமிடும் நிலையில் அந்த நிறுவனம் தனக்குத்தானே சவாலை ஏற்படுத்தி திறமைசாலிகளை இந்திய அலகுகளில் இருந்து வெளியேற்றியுள்ளது. தாய்வானின் நிறுவனமான ஃபாக்ஸ்கானின் இந்த முடிவுக்கு அதிகாரப்பூர்வ விளக்கம் எதுவும் இல்லை என்றாலும், உலகளாவிய உற்பத்திக்கான ஃபாக்ஸ்கானின் முக்கிய உற்பத்தி மற்றும் ஆதார தளம் சீனாவில் இருப்பதால் இது சீனாவின் அழுத்தத்தின் கீழ் எடுக்கப்பட்ட முடிவு என பலர் நம்புகின்றனர். சீன நிபுணர்கள் அதன் இந்திய உற்பத்தி பிரிவுகளில் இருந்து விலகும் நேரத்தையும் உலக வர்த்தகத்தில் சீனாவின் பரம போட்டியாளரான அமெரிக்காவுடன் India அறிவிக்கும் உடனடி இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்தையும் வர்த்தக நிபுணர்கள் இணைத்து பார்க்கின்றனர். India தமது சில உற்பத்திகளுக்கு சீன மூலப்பொருட்கள், தொழில்நுட்பம் மற்றும் தொழில்நுட்ப மனித வளங்களை சார்ந்திருப்பதை சீனா நினைவூட்ட விரும்புகிறது. அல்லது அமெரிக்கா சீனாவை தவிர்த்து விருப்பப்படி விநியோக சங்கிலியை India விலிருந்து நகர்த்த விரும்பினாலும் அதற்கு சீனா அனுமதி அளிக்காவிட்டால் இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் குறிப்பிடத்தக்க பலன் உள்ளதாக இருக்காது என்பதை அமெரிக்காவுக்கு சமிக்ஞை செய்ய விரும்புகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இரண்டும் கூட இருக்கலாம். இந்த நடவடிக்கை ஆப்பிள் நிறுவனம் India வில் தனது உற்பத்தியை விரிவுபடுத்தும் சூழ்நிலையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா மற்றும் சீனாவிடமிருந்து ஏற்படும் அழுத்தங்களை சமாளிக்கின்ற நிலையில் ஆப்பிள் புதிய ஐபோன் 17 மாடலின் உற்பத்தியை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதுடன் தென்னிந்தியாவில் புதிய உற்பத்தி மையம் ஒன்றை அமைக்கவும் ஃபாக்ஸ்கான் முனைந்துள்ளதாக ப்ளூம்பெர்க் தகவல் தெரிவித்துள்ளது. ஃபாக்ஸ்கானின் இந்திய உற்பத்தி பிரிவுகளில் இருந்து சீன பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களை அனுப்பும் நடவடிக்கையில் இதுவரை 300க்கும் மேற்பட்டவர்கள் வெளியேறியுள்ள நிலையில் தற்போது அந்த பதவிகளை மாற்றீடு செய்தவர்கள் தாய்வானியவர்களாக உள்ளனர் என்றும் தெரிய வருகிறது. 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் India மற்றும் தென்கிழக்கு ஆசியாவுக்கு தொழில்நுட்ப பரிமாற்றங்களை கட்டுப்படுத்த சீன அரசு தனது உள்நாட்டு நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தியது. இருப்பினும் பல நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தியை வேறு நாடுகளுக்கு மாற்ற முற்பட சீனா அதனை தடுக்க முயற்சிக்கின்றது. India, வியட்நாம் போன்ற நாடுகள் உலக தொழில்நுட்ப விநியோக சங்கிலியில் முக்கிய இடம் பிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் அரிய கனிம வளங்களின் ஏற்றுமதி முதல் தொழில்நுட்ப நிபுணர்களின் பங்கு பற்றல் வரை சீனா தனது கட்டுப்பாட்டை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. ஆப்பிள் நிறுவனம் சீனாவிலிருந்து தமது ஐபோன் உற்பத்தியை நகர்த்தலாம், ஆனால் அதில் உள்ள சீன தொழில்நுட்ப மனித வளத்தை சீனாவிலிருந்து நகர்த்த முடியாது என்று காட்ட நினைக்கின்றது சீனா.
பாகிஸ்தானின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ சர்தாரி இந்தியாவில் மிகவும் தேடப்படும் தீவிரவாதி மற்றும் ஜெய்ஷ் முகமது JEM இயக்கத்தின் தலைவர் மசூத் அசார் தற்போது பாகிஸ்தானில் இல்லை என்கிறார். அவர் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடும் என்றும் கூறியுள்ளார். இந்த தகவல் சர்வதேச பாதுகாப்புத்துறை மட்டத்தில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. India மற்றும் பாகிஸ்தான் இடையே நீண்ட காலமாக நிலவி வரும் பதற்றங்களுக்கு பாகிஸ்தானில் தீவிரவாத ஆதரவு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. பல்வேறு தீவிரவாத அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் பாதுகாப்பு அளிக்கிறது என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக எழுந்து வருகின்றன. பாகிஸ்தான் அதை தொடர்ந்து மறுத்து வருகிறது. அப்படியான சூழ்நிலையில் பாகிஸ்தானின் முன்னாள் அமைச்சர் வெளியிட்டுள்ள இந்த கருத்து அவ்வாறு உள்ள சந்தேகங்களை உறுதி செய்யும் விதத்தில் உள்ளதாக இந்திய வட்டாரங்கள் கருதுகின்றன. ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் பேசிய பிலாவல் பூட்டோ, மசூத் அசார் பாகிஸ்தானில் இருக்கிறார் என்று உறுதியான ஆதாரத்தை India வழங்கும் பட்சத்தில் அவரை கைது செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனால் தற்போது அவர் பாகிஸ்தானில் இல்லை, அவர் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று தெரிவித்தார். 2019ஆம் ஆண்டு புல்வாமா தாக்குதல் உட்பட இந்தியாவில் நிகழ்ந்த பல தீவிரவாத செயல்களுக்கு பின்னணியாக இருந்தவர் மசூத் அசார். இதற்காக ஐக்கிய நாடுகள் அவரை சர்வதேச தீவிரவாதி என்று அறிவித்துள்ளது. இருப்பினும் பாகிஸ்தான் அவர் தங்களிடம் இல்லை என்றும் இருப்பிடம் தெரியாது என்றும் இதுவரை கூறி வந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்த கூற்று பாகிஸ்தானின் நீண்டகால உள்நாட்டு கொள்கையில் ஒரு முக்கிய மாற்றமாக பார்க்கப்படுகிறது. இது அந்த நாட்டின் தீவிரவாதம் தொடர்பான நிலைப்பாட்டை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் விதத்தில் உள்ளது. பிலாவல் மேலும் கூறிய போது, நாங்கள் பல முறை முயற்சி செய்தோம். ஆனால் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் உறுதியான ஆதாரங்களின் பேரில் மட்டுமே முன்னெடுக்கப்பட முடியும். India நம்பகமான தகவல்களை வழங்கினால் அவரை பாகிஸ்தானில் எங்கு இருந்தாலும் கைது செய்ய முடியும் என்றார். India தொடர்ந்து பாகிஸ்தான் ஜெய்ஷ் முகமது மற்றும் லஷ்கர் இ தொய்பா போன்ற அமைப்புகளை ஆதரிக்கிறது என்று குற்றம் சாட்டி வருகின்றது. புல்வாமா தாக்குதலுக்கு பின்னர் India பாகிஸ்தானின் பாலகோட்டில் உள்ள தீவிரவாத முகாம்களுக்கு விமானப்படை தாக்குதல் நடத்தியதும் நினைவு கூறத்தக்கது. பிலாவலின் இந்த கருத்து வெளியாகியதுடன் இந்திய அரசியல் மற்றும் பாதுகாப்பு வட்டாரங்களில் புதிய அதிருப்தியும் கடும் விமர்சனங்களும் எழுந்துள்ளன. இது பாகிஸ்தான் தனது உண்மையான நிலையை ஒப்புக்கொள்வதற்கான தொடக்க கூறு என இந்திய பாதுகாப்பு அதிகாரிகள் கூறுகின்றனர். மசூத் அசாரை கைது செய்யும் விடயத்தில் சர்வதேச அழுத்தம் தொடரும் நிலையில் அவர் பாகிஸ்தானில் இல்லாமல் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடும் என்ற புதிய தகவல் India பாகிஸ்தான் உறவுகள் மேலும் பதற்றமாகும் அபாயத்தை உருவாக்கியுள்ளது. இது இருநாட்டு உறவுகளை மீண்டும் மோசமான நிலைக்கு கொண்டு செல்லும் வாய்ப்பு உள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். India கிரீஸ் ஏவுகணை ஒப்பந்தம் தொடர்பான ஊகங்கள் Turkey யில் குறிப்பிடத்தக்க பதற்றத்தை தூண்டியுள்ளன. புதுடில்லி மற்றும் ஏதென்சுக்கு இடையே மாறிவரும் கூட்டணிகளையும் வளர்ந்து வரும் ராணுவ ஒத்துழைப்பையும் கிரீஸின் பரம எதிரியான Turkey ஒருவித பதட்டத்துடனேயே பார்க்கின்றது. தவிர இந்தியாவின் விரோதியான பாகிஸ்தானை ராணுவ ரீதியாக ஆதரிக்கும் Turkey இந்தியாவும் அதே ஆதரவை கிரீஸுக்கு வழங்க தயங்காது என்பதை புரிந்து கொண்டிருக்கும். இங்கு குறிப்பிடப்படும் ஏவுகணை இந்தியாவின் நீண்ட தூர தரை தாக்குதல் குரூஸ் ஏவுகணை LR-LACM. இது இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDOவால் உருவாக்கப்பட்டது.
ஏவுகணை 1500 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடியது மற்றும் வழக்கமான மற்றும் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது என்று கூறப்படுகிறது. ஏதென்ஸுக்கு சமீபத்தில் சென்ற உயர்மட்ட பயணத்தின் போது இந்திய விமானப்படை தலைமை தளபதி Air Marshal AP Singh Greece விமானப்படை தளபதியுடன் விரிவான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டார். செயல்பாட்டு ஒத்துழைப்பை ஆழப்படுத்துதல், கூட்டு பயிற்சி மற்றும் போர் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுதல் ஆகியவை அந்த கலந்துரையாடல்களில் முக்கிய பங்கு வகித்தன. குறிப்பாக India வின் சமீபகால ஆபரேஷன் சிந்தூரில் இருந்து கற்றுக்கொண்ட அனுபவங்களை ஏர் மார்ஷல் AP Singh விளக்கி கூறினார். கிரீஸ் ஊடகங்கள் மற்றும் பாதுகாப்பு ஆய்வாளர்கள் ஏதென்ஸில் நடந்த DEFEA 2025 பாதுகாப்பு கண்காட்சியில் LR-LACM ஏவுகணை காட்சிப்படுத்தப்பட்டதாகவும் கிரீஸுக்கு ஏவுகணையை வழங்க India அதிகாரப்பூர்வ மற்றும் வாய்ப்பை வழங்கியதாகவும் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இந்திய அல்லது கிரீஸ் அதிகாரிகளால் அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் செய்யப்படவில்லை. மேலும் இது தொடர்பான சில பேச்சுவார்த்தைகள் மூடிய கதவுகளுக்கு பின்னால் உள்ளன. LR-LACM என்பது ஒரு சப்சோனிக் குரூஸ் ஏவுகணை. இது முதன் முதலில் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. மேலும் இது India வின் உள்நாட்டு ஏவுகணை தொழில்நுட்பத்தில் ஒரு பெரிய பாய்ச்சலை குறிக்கிறது. இந்த ஏவுகணை விமான தளங்கள், ரேடார் நிறுவல்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட உயர் மதிப்புள்ள இலக்குகளுக்கு எதிரான துல்லியமான தாக்குதல்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ரேடார் கண்டறிதலை தவிர்க்க மேம்பட்ட குறைந்த உயரத்தில் பறக்கும் தொழில்நுட்பத்தை வைத்திருக்கிறது. ஏவுகணையின் வீச்சு மற்றும் திறன்கள் Turkey யின் வடக்கு எல்லையில் ஆழமான தந்திரோபாய ராணுவ உள்கட்டமைப்பை கிரீஸ் குறிவைக்குவதற்கு அனுமதிக்கும். கிரீஸ் இந்த ஏவுகணையை பயன்படுத்தி Turkey யின் இஸ்மீர் மற்றும் சானக்லேயில் உள்ள விமான தளங்கள் மற்றும் Turkey யின் மேம்பட்ட S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு ஆகியவற்றை தாக்க முடியும். Turkey ஊடகங்களும் இந்திய LR-LACM ஏவுகணை பற்றி எச்சரிக்கையுடன் ஆய்வுகளை வெளியிட்டுள்ளன. இந்திய LR-LACM ஏவுகணை கிரீஸ் பெற்றால் அது Turkey க்கு நேரடி அச்சுறுத்தலாக இருக்கும். கடந்த மே மாதம் India பாகிஸ்தான் மோதலின் போது பாகிஸ்தானுக்கு அங்காராவின் சமீபகால ராணுவ ஆதரவுக்கு India பதிலடி கொடுக்கும் செயலாகவும் இதை Turkey ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. அதே நேரத்தில் India வை தாக்குவதற்கு பாகிஸ்தான் பயன்படுத்திய Turkey தயாரிப்பு ஆளற்ற விமானங்கள் India வால் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் அமைப்பு உட்பட மேம்பட்ட வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தின. அதன் மூலம் இந்திய வான் பாதுகாப்பு கட்டமைப்புக்கு எதிராக Turkey யின் ஆளற்ற விமானங்கள் பயனற்றவை என்பது நிரூபணமாகியது. ராணுவ வன்பொருட்களுக்கான நம்பகமான மற்றும் உயர் தொழில்நுட்ப ஆதாரமாக Turkey நட்பெயர் சர்வதேச சந்தையில் சரிவை சந்தித்திருக்கலாம். பகல்காம் தீவிரவாத தாக்குதல்களுக்கு சில நாட்களுக்கு பின்னர் வழங்கப்பட்ட Turkey யின் மேம்பட்ட ஆளற்ற விமானங்கள் அவமானகரமான முறையில் அளிக்கப்பட்ட பின்னர் அந்த ஆளற்ற விமானங்களுக்கு விற்பனை சந்தை சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக Turkey ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. Turkey யின் தொலைக்காட்சி சேனல் TRT Haber ஒளிபரப்பிய ஒரு பாதுகாப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் LR-LACM ஏவுகணை கிரீஸுக்கு கொடுக்கப்படலாம் என்ற ஊகத்தை India வின் பழிவாங்கும் நடவடிக்கையாக விவரிக்கப்பட்டது. மேலும் கிரீஸ் இப்போது இந்திய ஏவுகணையை பயன்படுத்தி அங்காராவை குறிவைக்கலாம் என்று Turkey ஊடகங்கள் தலைப்பு செய்திகளுடன் எச்சரித்துள்ளன. LR-LACM ஏவுகணை கிரீஸ் விமானப்படையின் ரஃபால் மற்றும் F-16 wiper jet விமானங்களுடன் ஒருங்கிணைக்கப்பட்டால் ஏதென்ஸுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தடுப்பு மற்றும் மோதல் ஏற்பட்டால் Turkey ராணுவ சொத்துக்களை முன்கூட்டியே செயலிழக்க வைக்கும் திறனை வழங்கும் என்று Turkey பாதுகாப்பு வட்டாரங்கள் எச்சரித்துள்ளன. இந்த வளர்ச்சி ஏற்கனவே பதட்டமான India Turkey உறவுகளுக்கு மத்தியில் வருகிறது. இந்திய Turkey உறவுகள் பாகிஸ்தானுடனான Turkey நெருங்கிய ராணுவ ஒத்துழைப்பாலும் ஆபரேஷன் சிந்தூரின் போது Turkey பாகிஸ்தானுக்கு ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஆயுதங்களை வழங்கியதாலும் மோசமடைந்துள்ளது. அதே நேரத்தில் இந்திய LR-LACM ஏவுகணை கிரீஸின் பெரிய அளவிலான ராணுவ நவீனமயமாக்கல் திட்டத்துடன் ஒத்துப்போகின்றது. கிரீஸின் ராணுவ நவீனமயமாக்கல் திட்டத்தில் பழைய ரஷ்ய தயாரிப்பு ராணுவ சாதனங்களை படிப்படியாக அகற்றுவது, புதிய இஸ்ரேலிய மற்றும் மேற்கத்திய வான் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை பெறுவது மற்றும் ஏஜியன் கடலில் பல அடுக்கு அகில்ஸ் பாதுகாப்பு கேடயத்தை உருவாக்குவது ஆகியவை அடங்குகின்றன. கிரீஸுக்கும் Turkey க்கும் இடையிலான வரலாற்று பகை, ஏஜியன் கடல் தொடர்பான சர்ச்சைகள், வான்வழி மீறல்கள், சைப்ரஸ் பிரச்சினை மற்றும் எரிசக்தி வளங்களுக்கான போட்டி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. இது இரு நாடுகளுக்கும் இடையே சமீபகால மோதலுக்கு பின்னணியாக அமைகின்றது. இரு நாடுகளும் நேட்டோ உறுப்பினர்களாக இருந்தாலும் அவர்களின் உறவு பலவீனமாகவே உள்ளது. மேலும் கிரீஸ் India விடமிருந்து நீண்ட தூர துல்லியமான தாக்குதல் திறனை பெறுவதற்கான வாய்ப்பு பிராந்திய அதிகார சமநிலையில் ஒரு சாத்தியமான மாற்றமாக கருதப்படும். India கிரீஸ் ஏவுகணை ஒப்பந்தம் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் ஊகம் மட்டுமே கிழக்கு மத்திய தரைக்கடலில் ஏற்கனவே பதட்டங்களை அதிகரித்துள்ளது. அத்துடன் Turkey யிடமிருந்து வலுவான எதிர்வினைகளை பெற்றுள்ளது. இந்த நிலைமை பிராந்தியத்தில் வேகமாக வளர்ந்து வரும் பாதுகாப்பு இயக்கவியலையும் India வுக்கும் கிரீஸுக்கும் இடையிலான வளர்ந்து வரும் தந்திரோபாய கூட்டாண்மையையும் அடிக்கோடிட்டு காட்டுகின்றது.